உண்மையிலே நீங்கள் பாருங்கள், இது வேறு எது? இது இல்லைதான். ஏன் என் தலையை மியூட்டாவின் உடலில் வைக்கிறார்கள்? மேலும் இது பொருந்தவில்லை. யாரோ கதவை திறக்கிறார்கள். நான் பார்க்கிறேன். வணக்கம் சிறுமி, இது விளையாட்டின் ஆண் கதாபாத்திரம் தான் அல்லவா? ஐயோ, அவன் எனக்கு இவ்விதமாக பார்த்தால் அவன் என்னை அடித்து தோற்கடிக்காமல் இருக்க மாட்டானே. உடனே ஒளிந்து கொள்ளுங்கள்.
சின்னம்மா, உன்னை நான் பிடிக்க முடியாதவாறு இரு. நான் குளித்துக் கொண்டிருக்கிறேன், உள்ளே வராதே. ஓ, இதிலே தர்க்கமில்லை. நான் மிதாவின் உலகத்திற்கு சென்று விட்டேன். நான் ஆண் கதாபாத்திரத்தின் உடலில் இருக்க வேண்டுமில்லை. எப்படிதான் மிதாவின் உடலில் நான் உள்ளே சென்றேன்? அப்படியானால் இப்போதைய ஆண் கதாபாத்திரத்தை வேறு யாராவது கட்டுப்படுத்துகிறார்களா? நீ ஒரு வினாடி இங்கிருந்து வெளியேறு, பின்னால் பார்க்காதே.
சகோதரர்களே, மிட்டாவின் உலகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் நெடுநேரத்தை மீண்டும் இயக்க வழி கண்டறிய வேண்டும். ஆனால் நானே மிட்டா, நான் நெடுநேரத்திற்குள் செல்ல முடியாது. ஹீரோவால் மட்டுமே அங்கே போக முடியும். அப்படி என்றால் நாம ஹீரோவை நெடுநேரத்திற்கு வழி நடத்துவோம்.
இது மிகுந்த சுவாரஸ்யமாக இருக்கிறது இல்லையா? அவன் பறக்கலாம்.
உங்களை சிரிக்க வச்சு விட்டேன். என்னிடம் தீர்வு கிடைத்து விட்டது. நான் உனக்காகவே ஆடுவதற்காக இப்படி இருக்கிறேன். எப்படி இருக்கிறது இந்த நடனம்? உனக்கு பிடிக்கிறதா? வாவ், நீ மிகவும் அருமையாக இருக்கிறாய். இது பைத்தியக்காரமிடா, என் கூட வேகமாக ஓடு. அஃபா, இது கோர்ச்சி இல்லையா? சீக்கிரம் கோர்ச்சி பொருளுக்கு நுழைந்து விடுவோம். நாம் பாதுகாப்பாக இருப்போம். நீ வராதே. ஐ, அந்த பக்கம்.
எனக்கு அது உண்மையிலேயே குழப்பமாக இருக்கிறது. இப்போது அவரை சட்டையிலிருந்து காப்பாற்ற யோசிக்க வேண்டியுள்ளது. நிமிஷம் என்ன இது? ஓ, எனக்கு புரிந்துவிட்டது. ஒவ்வொரு பதிப்பிலும் வேறுபட்ட ஒரு மிதா இருப்பான். நாம் அனைத்து பதிப்புகளிலிருந்தும் மிதாவை அழைத்து மிதாப்படை உருவாக்க வேண்டும். இதனால் அவனை சமாளிக்க முடியாது என நான் நம்புவதில்லை.
நீ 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 இன்னும் நீ ஓகே. இவ்வளவு பேர் இருந்தால் பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறேன். சகோதரிகளே, என்சோதோடு தாக்குவோம். கதையின் கதாநாயகனை காப்பாற்றுவோம். பைத்தியமான மிட்டாவை வென்று விடுவோம்.
இது நிஜமாகவே மூடப்பட்டது என்பது மெதுவாக புரிந்து கொண்டேன். பைத்தியமான மிதா அப்படி ஒன்றும் வென்றுவிட முடியாதது போலவே தெரியவில்லை. மிதாக்களின் பிரச்சனைகள் பெரிதாக இல்லை. கருவியை மீண்டும் அமர்த்தினால் இந்த நல்ல மிதாக்கள் தானாகவே உயிர்ப்புகளை பெறுவார்கள். அங்கே நின்று பறங்காதே, என்னுடன் வந்து கரனை ரீசெட் செய். சகோதரர்களே, இப்போது நிச்சயமாக இங்கிருந்து வெளியேற முடியும்.